ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய வெள்ளிக்கிழமைக்கு ஒரு சூப்பரான மங்களகரமான கோலம் தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த கோலத்தை பார்த்துக்கிட்டே புதன்கிழமை போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்காமல் இருக்கேன். ஸோ அதை தான் இப்போ படிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நம்ம ஹேமலதா சிஸ்டர் தான் சூப்பர் மேம் சொல்லியிருக்காங்க. Thank you so much Hemalatha sister. அடுத்ததாக பானுமதி பானு ஐடிலேருந்து 3 லைன்ஸ் சுபகாரியங்களுக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டர், நான் 3 லைன்ஸ் போட்டு அந்த ஒவ்வொரு லைனையும் வேறு வேறு டிசைனாக மாற்றிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரே மாதிரி 3 லைன்ஸும் சேர்த்து போட்டால் தான் ப்ராப்ளம். ஸோ நான் வேறு வேறு டிசைனாக மாற்றிட்டேன். Thank you so much Bhanumathi sister உங்களோட கமெண்ட்டுக்கு. அடுத்ததாக பாப்பா பாண்டியன் ஐடிலேருந்து சூப்பர் கோலம்னு சொல்லி பர்பிள் கலர் ஹார்ட்டும் ரெட் கலர் ஹார்ட்டும் நிறைய கொடுத்துருக்காங்க. Thank you so much பாப்பா பாண்டியன் ஐடிக்கு. அடுத்ததாக உமா சிஸ்டர் தான் பச்சை மலை பூவு அம்மு கோலம் உச்சி மலை தேரு குற்றம் குறை ஏது அம்மு கோலம் நந்தவன தேரு அழகு கோலம்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. உமா சிஸ்டர் நீங்களுமா? எல்லா சிஸ்டர்ஸும் எனக்கு பாட்டும் கவிதையமாவே கமெண்ட்ஸ் அனுப்பலான்னு இருக்கீங்க போல. Thank you, thank you so much Uma sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா சக்தி தேவி ஐடியிலேருந்து 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sakthi Devi sister. அடுத்ததா சுபாஷினி குணசேகரன் ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி தம்ஸ் அப்பும் சூப்பர் சிம்பிளும் அப்புறம் நிறைய 2 லைனுக்கு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Subhashini sister. Shanthi Selvaraj ஐடிலேருந்து super simple கொடுத்து தம்ஸ் அப் கொடுத்து கிளாப் கொடுத்து நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Shanthi sister. அடுத்ததா காஞ்சனா ஐயாசாமி ஐடியிலேருந்து அம்மு சிஸ்டர் கைவலியை கவனித்துக் கொள்ளவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. சீரியஸாக சுற்றி போடுங்கன்னு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. எனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. கையில் இந்த முட்டிக்கிட்ட லைட்டாக வீங்கியிருக்கும். கோலம் போடும்போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். நான் சும்மா நல்லெண்ணெய் தான் சிஸ்டர் தேய்ச்சிட்டு இருக்கேன். இன்னமும் கொஞ்சம் கைவலி அப்படியே தான் இருக்குது. நான் கவனிச்சுக்கிறேன் சிஸ்டர். உங்களோட அக்கறைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி Kanchana sister. Thank you so much. அடுத்ததாக பானுமதி பானு ஐடிலேருந்து it's fine அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக மகேஸ்வரி சண்முகம் அப்படின்றதுலேருந்து கோலம் சூப்பர்க்கா அப்படின்னு சொல்லி ஒரு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Maheswari sister. அடுத்ததாக நம்ம பி கலையரசி சிஸ்டர் தான், அதாவது கனகா சிஸ்டர் தான், கோலம் அருமை சூப்பர் அக்கான்னு சொல்லி 5 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister. Kalaiyarasi எப்படி இருக்காங்க? அடுத்ததா உமாராணி சிஸ்டர் தான், உங்க கோலம் எல்லாமே கியூட் தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க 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 நன்றி உமா சகோதரி, உங்க சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டுங்க. அடுத்து நமக்கு சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட் கொடுத்து ஸ்மைல் கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister உங்களோட சப்போர்ட்டுக்கு. உங்க சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா விஜயா விஷு அப்படின்ற ஐடியிலேருந்து கோலம் பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Vijaya sister. அடுத்ததா ரூபா சரவணன் ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Rupa sister. அடுத்ததா தேவி ஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Devi Sri Nagaraj ஐடிக்கு. அடுத்ததாக நம்ம ஈஸ்வரி கீர்த்தி அப்படின்ற ஐடியிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் செம்மையான கோலம் அக்கா, மிகவும் சூப்பர்னு 2 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக ரஷ்யா சோமு ஐடியிலேருந்து தான் நம்ம ரஷ்யா சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இயற்கையில் பூக்கள் அழகு, வாசலில் அம்முவின் பூக்கோலம் தான் அழகு, பாராட்டுக்கள் அம்முமா அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Rashiya sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. Thank you, thank you so much. அடுத்ததா அமுதா சிஸ்டர் தான் கோலம் அருமை சிஸ்டர், கலர்ஃபுல்லாக இருக்கிறது, வாழ்க வளமுடன் ஹார்ட் கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததா நம்ம ஆனந்தி சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோலம் அழகு அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Anandhi sister. அடுத்ததா சரஸ்வதி சுசிலா ஐடியிலேருந்து சூப்பர்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you, thank you so much Saraswathi sister. அடுத்ததா கனி மோகித் ஐடியிலேருந்து கோலம் அருமை சிஸ்டர்னு நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kani sister. அடுத்ததா மாலதி சிஸ்டர் தான் ரொம்ப அழகா இருக்கே இந்த கோலம், வாழ்க வளமுடன் சொல்லி ஸ்மைல் கொடுத்து ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Malathi sister. புதன்கிழமை கோலத்துக்கு போட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நேற்று வியாழனுக்கு போட்ட கமெண்ட்ஸ் படிக்க போகிறேன். ஒரு 10 கமெண்ட்ஸ் இருக்குது. இந்த கோலம் முடியறதுக்குள்ளே படிக்க முடியுமா தெரியல. படிக்க முடியிற வரைக்கும் கொஞ்சம் வேகமாக படிக்கிறேன். மிச்சம் அப்படி கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் படிக்கிறேன் சிஸ்டர்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம அமுதா சிஸ்டர் தான் அருமையான கோலம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக நாகமுத்து ஐடியிலேருந்து wow super sister, thank you so மச்னு ரொம்ப எல்லா கலரில் இருக்கிற ஹார்ட்டும் கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Nagamuthu ஐடிக்கு. அடுத்ததாக நம்ம பி கலையரசி ஐடியிலேருந்து கனகா சிஸ்டர் தான் அக்கா சிக்கு கோலம் அருமை சூப்பர்னு சொல்லி 4 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister. அடுத்ததாக உமா சிஸ்டர் தான் அம்மு கோலமா சும்மா இல்லடா, அவங்க கோலத்துக்கு நிகர் யாரும் இல்லடா அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. உமா சிஸ்டர் எப்படிதான் இப்படிலாம் யோசிக்கிறீங்க, உங்க திறமை வேற level Uma sister. Thank you, thank you so much உங்களோட ஸ்பெஷல் கமெண்ட்ஸுக்கெல்லாம். நிறைய சிஸ்டர்ஸ் இவ்வளோ யோசிக்கிறீங்க, இதெல்லாம் வேற லெவல் திறமை. நம்மலாம் நிறைய திறமையோட தான் சிஸ்டர் இருக்கோம். Thank you so much Uma sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கவிதையாக கமெண்ட்ஸ் அனுப்பி என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்துறீங்க. Thank you so much. அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி நைஸ் கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்ததாக பேட்டப்பரா கைட்லேருந்து சூரியன் போல் ஜொலிக்கிறது அம்மு வீட்டு வாசல் அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. மிச்ச கமெண்ட்ஸை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக படிக்கிறேன். இந்த வெள்ளிக்கிழமை கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க சிஸ்டர்ஸ். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you, thank you, thank you, thank you so much sisters.